வெள்ளத்தில் போய் கப்பல் தொலைஞ்சுட்டால் அதுக்காக வேண்டி அமெரிக்கா கப்பலுக்கும் நீலம், இதுக்கு சிவப்பு. என்ன
இதுக்கு நிகரா ஒன்றும் இல்லை.
பாருங்க என்ன ஸ்பீடில் தண்ணி ஓடிக்கொண்டு வருதுன்னு சொல்லி. ஐயோ, இதில் என்ன காட்ட முடியல உங்களுக்கு. இங்கே பாருங்க, அந்த தண்ணியின் வேகம் வந்து அது வந்து
மேல பாலத்துல அரை அரைவாசிக்கும் ஜாலிக்கிறேன்.
யா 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 அமெரிக்காவில் நிற்கிற மாதிரி இருங்க.
இங்க ஒரு சின்ன ஒரு இது வருது என்ன
இங்கே பாரு, அதுக்குள்ள ஒரு சின்ன என்ன அமெரிக்காவில் நிற்கிறோம்.
எனி தண்ணி வராது.
சரி வராதானே அமெரிக்கா வந்து விட்டோம்.
அமெரிக்கா பக்கத்துலயே, அமெரிக்கா பக்கத்துலயே நயாகரா ஃபால்ஸ் அந்த தண்ணி விழுகிறதுல அரைவாசி அமெரிக்கா canada நடுவுல நடக்கு.
அமெரிக்கா பக்கத்தில் இல்லை, அமெரிக்கா பக்கத்தில் இல்லை, அமெரிக்காவில் தான் நிற்கிறோம் நாங்கள் இப்போ. வந்து அமெரிக்காவுக்கு போகிற பாலம்.
canada ல இருந்தா ரெக்கார்ட் பண்ண
இல்லை இல்லை இல்லை. வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லாரும் அப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறோம் இருக்கிறேன் இருக்கிறோம் என்று தான் சொல்ல வேணாம். என்னண்டா நானண்டா என்னுடைய நிறைய பேர் இருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து பாருங்க, என்னுடைய மருமகன் எங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிக்கொண்டு, எங்கே கூட்டிக்கொண்டு வரீங்க? ஹாய் சொல்லுங்க முதல்.
Niagara Falls.
Niagara ஃபால்ட்டுக்கு கூட்டிக்கொண்டு வரேன். இங்கே என்னுடைய லவும் பாரா பின்னுக்கு பாருங்க. ஆமாம் பாரா, நயாகரா ஃபால்ட்டுக்கு போகிறோம். நீங்கள் கொஞ்சம் காணொலியே அமைதியாக ஓட விடாம பாருங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். எல்லோரும் அப்படி தான் சொல்கிறேன், நானும் அதே தான் சொல்கிறேன். அது வந்து எங்களை எங்களுடைய சேனலை யூடியூப் tamil kilavan சேனலை ரிச் ஆகும் ரிச் ஆக்கும், நிறைய பார்வை பார்வையாளர்களை கொண்டு வரும் என்று கேட்டுக்கொண்டு பாருங்க. நயகராவுக்கு நயாகரா ஃபால்ஸ், நயாகரா நீர்வீழ்ச்சி. ஏன்னா நயகராவோ
யா யா
இன்னொரு கராண்டி இருக்கு, இன்னொரு அது நயன்தாரா, நயன்தாரா இல்லை நயக்கரா.
இல்லை, இதுக்கும் ரெடியா வச்சுட்டு கட்டுவேன். இந்த ஏதாவது காட்சிகள் வந்தா
இது பெரிய ஸ்டீல் பிளான்ட். உங்க அதுல எல்லாம் கொட்டி கருப்பா தெரியுது மணல் மாதிரி.
ம், அது என்னது?
அதெல்லாம் இரும்பு, இதைத்தான் இருக்கிறது இரும்பு. அதுதான் அந்த மைனிங் செய்த அந்த அந்த
ஆ
இரும்பு தூளு.
யா யா தூள் அந்த நிலத்துல அந்த எடுக்க தனி எறும்பா வராதானே, கரல் மாதிரி
அடுக்கேக்க. ஆ ரைட் ரைட்.
ஆ ஆ ஆ
தூள் மாதிரி தானே எரியுத
ஆ
ஆ ஆ
எரியுதான் இருக்கணும். அதெல்லாம் பெரிய ஸ்டீல் பிளான்ட்.
ஆ
அப்ப அந்த புகை வாரது கம்பெனி.
ஏ அதான் அதில் அந்த ஹீட் பண்ணி தான் எல்லாம் இருக்கணும் சொல்லிப்பட்டாங்களா.
ஆ
அது ஆக்கள் அந்த டாய்லெட்டில் போகிறது கூட ஒன்று பண்ணாது, நிப்பாட்ட முடியாது.
ஆ
எக்ஸிட் ஒன்லி நான் அந்த பக்கத்தில் என்ன
நல்லா ரொம்ப அழகான இடம்
மற்ற ராசன் அந்த மொ- மொத்த அஹ், ராசன் மொத்த ஜுவராக முடிஞ்ச ராசன் பைக்கு.
பாருங்க. கொண்டு கொண்டு அங்கே பாருங்க, அதில் அந்த மேலே தூங்குற பலூன் அந்த பில்டிங் மேலே வந்து நிற்கிற மாதிரி கிடக்கு. என்ன அங்கே நிற்கிறது அந்த அமைப்பு அப்படி தான் கிடக்கு.
அங்கால நிக்க பின்னால். ஏ அதுக்கு அங்காலே அமெரிக்கா.
அங்கே அந்த அதில் அதுக்கு அங்காலே அமெரிக்காவே, அங்கே அதில் கஸ்டம்ஸ் எல்லாம் காரில் நிற்குது அதுதானே.
ஏ ஏ ஏ
அப்போ நாங்கள் அமெரிக்கா வந்து விட்டோம்.
அப்போ அமெரிக்கா பக்கத்துலயே, அமெரிக்கா பக்கத்துலயே
அமெரிக்கா பக்கத்தில் இல்லை,
நயகரா ஃபால்ஸ் அந்த தண்ணி விழுகிறதுல அரைவாசி அமெரிக்கா canada நடுவில் நடக்கு.
அமெரிக்கா பக்கத்தில் இல்லை, அமெரிக்காவில் தான் நிற்கிறோம் நாங்கள் இப்போ.
என்ன?
ஆ ஒரு கொஞ்சம் ஒரு சான் அகலத்தில் அங்கால தான் அமெரிக்கா இருக்கு.
ஏ
ஆ,
அங்க அங்கால தெரியுது அமெரிக்காவே ஐயா.
ஆனா பாக்கலாம் நீங்க இப்ப.
அதான் அமெரிக்கா.
ஆ
ஏ
ஏ இப்போ சில ஃபோன் மாறி கனெக்ட் மாறும் அவங்கள்ட்ட.
ஆ
அங்கால வீடியோ பிடிச்ச அமெரிக்காவா?
ஏ
இவக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. தெரியுதோ நீர்வீழ்ச்சி உண்டு? போனால் பாருங்க, என்ன கைட் பண்ணுங்க, கொண்டு போய் அடிச்சிருவேன். வாவ், பாருங்கோ நயகரா நீர்வீழ்ச்சி. கீழே வள்ளம்போது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே இந்த தண்ணி இந்த வீழ்ச்சியிலே எல்லாம் ஒரே பு புகமண்டலமாக இருக்கு. ஓ, அதில் பாருங்க என்னென்றால் வள்ளம் வந்து நீர்வீழ்ச்சி கிட்ட போய் திரும்புது. நாங்களும் அதில் போய் பார்ப்போமோ? இதில் என்னன்னு சொல்ல வேண்டிய என்னன்னு சொன்னால் மேலே பாருங்க, இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேலே நிறைய அப்படியே தண்ணி ஓடி வந்து இங்கால விழுகுது. இந்த நயரா நீர்வீழ்ச்சி ரெண்டு இடத்துக்கு சொந்தமா. அங்கால பாருங்க அமெரிக்கா, அமெரிக்கா பக்கத்துல இருக்கிறோம். இங்கால canada, அது அமெரிக்காவில் இருந்து பார்க்குறேன். இங்கால கீழே ஒரு வள்ளம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. என்ன வள்ளமோ ஒரு கப்பல். அந்த கப்பலில் இருக்கிற மக்கள் எல்லாம் சிவப்பு ஆடைகள் வெளியில் போட்டுருக்கிறேன்னு சொன்னால் தண்ணி தெறிக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி அவையிலே கொடுப்பினியா. இஞ்சால என்ன வண்டியில் இருக்குன்னு என்ன வண்டி நீலம் அப்படி கன கப்பலால் போய் கொண்டிருக்குது. அழகான நதி, அதில் இந்த நயகராவின் வீழ் நீர்வீழ்ச்சி. இந்த நதி ரெண்டாக பிரிஞ்சு, இந்த நீர்வீழ்ச்சிகள் ரெண்டாக பிரிஞ்சு ஒன்று அமெரிக்காவுக்கு போகுது, ஒன்று canada போகுது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பங்கிடு விட்டுருக்கிறேன் இந்த இதை. மேலே ஏறணும் இல்லைங்க,
ஆ மேல வேறு தான் நிற்கிறேன்.
மேலே ஏறணும் இல்லைங்க. ஆ ரைட். தண்ணி இஞ்சியே தெரிக்குது என்ன?
அப்படி இதுல நிக்கவே மழை தூடுற மாதிரி இருக்கு.
ஆ
அதுதான் நான் புல்லோர போட சொல்லி. ஏன்னாடா நல்ல வெயிலண்டா ஓகே, ஒரு இருபத்தஞ்சு மேல போச்சுன்னா பெருசா தெரியாது.
பாருங்க, நுரை பொங்கி புகை வலிக்கிடு தானே
அது என்ன அவ்வளவு தண்ணி இல்லை, அந்த சாரலண்ட மாதிரி தண்ணி விழுகிற வேகத்துக்கு தூளா அப்படியே பறக்குது மேல.
தண்ணின்ற ஃபோர்ஸ். ஆ வெள்ள வளேரன்னு சொல்லி இந்த கப்பல் சிவப்பு வந்து கனடான கப்பல்,
வந்து
canada பக்கம்.
சோப்பு பார்த்து நாங்கள
ஓ சிவப்பு வந்து canada பக்கம். இது வந்து
அதுதான் சோப்பா தெரியுற என்னடா பிளாஸ்டிக் கொடுக்குறாங்க உங்களை மூடுறதுக்கு.
ஆ அதான் அதான்
ஓ ஓ ஓ ஓ
தள்ளி வச்சுட்டு போகலாம்.
பார்த்தேன்.
அதான் அதான்.
இல்லாட்டி அது அவடத்தை போக முழுக்க ஃபுல்லா துவைச்சிடும்.
ஆமா.
நீங்கள் இந்த கேமராக்கெல்லாம் அதுக்கு இதாண்டு வச்சுக்கணும் முன்னுக்கு ஒழிச்சு.
கவனமாக இருக்கணும், வாட்டர் ப்ரூஃப் தானே.
ஓ அதுவும் கொண்டேனே இருக்குமே.
ஏ எது
இங்கே பாருங்க நீர்வீழ்ச்சிகள். அதில் ஒரு பலூன் ஒன்று மேலே ஏறி இருக்குது. அது கட்டி வச்சிருக்கு அமெரிக்காவில். கனடாவில் இருந்து புறப்பட்ட பலூனை, சரியோ, கனடாவில் இருந்து புறப்பட்ட பலூனை இவங்கள் அமெரிக்கன்காரர் ட்ரம்ப் இருக்கிறாரல்லோ, முந்திக்கு ஒழிச்ச சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சதாம்.
ஐயோ
இங்கே வந்த உடனே அமெரிக்காவுக்கு வந்த ட்ரம்ப் என்ன இருக்கிறார், பிரசிடண்டாக வந்த உடனே டக்கண்டு பிடிச்சி
கட்டி வச்சுட்டேன்.
கட்டி வச்சுட்டார். அங்கால எஞ்சாலே அசையப்படான்னு உங்களுக்கு தெரியுதோ? நான் ட்ரைவ் பண்ணி எடுக்க பார்க்குறேன்,
அவடுத்த ரெண்டு கிட்டவா தெரியும்.
ட்ரை பண்ணி எடுக்க பார்க்குறேன். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் ட்ரம் வந்து canada பலூனை கட்டி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதுல ஒரு கப்பல் வருது. இதுல எல்லாரும் நீல ட்ரெயின் கோட் போட்டிருக்கிறேன். ஏன் போட்டிருக்கேன்னு சொன்னால் இது வந்து இங்கே வரப்போகுது, இந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வரப்போகுது. இந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் இருக்கிறோம். உங்களை பாருங்க, நீங்கள் இந்த கேமரா சூம் பண்ணுற கேமராண்டா சூம் பண்ணி காட்டலாம். தரையில் ஓடிக்கொண்டு வருதுன்னு அப்படியே பட்டோரண்டு கொண்டு வந்து இதுக்குள்ள விழுகுது. இந்த ஆற்றுல ஆற்றுல விழுகிறது. இதுல ஒரு பக்கம் அந்த மாதிரி நுரையோட தள்ளி கொண்டு இருக்குது. பேந்தி அதில் விழுந்து கடலுக்குள்ள ஆற்றுல விழுந்தா போல அப்படியே நுரையாகி புகை மண்டலமாக விழுகுது. என்ன சரி,
சிவபெருமான கைலாசம் கொண்டு போடுவாங்க, அதே மாதிரி தான் அந்த பூ.
ஆ அது அப்படியும் சொல்லலாம்.
எப்படி
ஆ மற்றது இது எல்லாம் canada வுக்கு சொந்தமான, அமெரிக்காவுக்கு சொந்தமான வாகனம். பாருங்க, அமெரிக்கா கொடி தெரியுது. அதே மாதிரி அங்கே தூர போகுது பாருங்க,
அது canada.
canada வுக்கு சொந்தமான ட்ரெயின் கோட்டுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு, சிவப்பு ட்ரெயின் கோட்டெல்லாம் போட்டுக்கொண்டு போகுது பாருங்க. நாங்கள் இருக்கோம் அதில் ஜவாரி செய்து பார்ப்போம்.
இந்த நேரமே நிறைய ஜனம்.
எத்தனை லட்சம் கனடி தாண்டி போக முடியாது ஒரு நேரம்.
அதுதான் இதுக்கு நிகரா ஒன்றும் இல்லை.
பாருங்க என்ன ஸ்பீடில் தண்ணி ஓடிக்கொண்டு வருதுன்னு சொல்லி. ஐயோ, இதில் இருந்து இப்படியே போயிருந்து அப்படியே இதுக்குள்ள விழுந்தா என்ன மாதிரி இருக்கும்?
இருந்தாலும் கீழே போய் அடிபட்ட ஆள் தெரியும் காப்பாது அந்த போகத்துக்கு.
ஆச்சாரிய மேலே சொர்க்கம்தான். பெரிய ஆங்கில படங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கள், ஹாலிவுட் படங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கள். ஏன் எங்கிட்ட தமிழ் படங்களில் கூட இப்படியான அனிமே இதுகளை எல்லாம் நல்ல வடிவாக இது செய்து படம் எடுக்கிறேன். ஆனால் இது நேரம் வந்து பார்த்துருக்குறோம் என்ன. ம் இதில் இருக்கா நண்டு பிடிப்போமா?
ஓகே, படம் எடுக்கிறாம அது ரெண்டு அங்கே போங்க. அதுக்கு
This is
ஏ அதான் உதயம் விழுந்தா அவ்வளோதான். இடத்தை தாளம்
அப்போ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே?
ஏ
டூரிஸ்ட் பிளேஸ். இப்போ என்னென்னா
இந்த சிட்டிக்கு இந்த சிட்டிக்கு இதுதான் மெயின் வருமானம். அந்த ஜோதிச் பண்ண ஹோட்டல் இந்த வியாபாரங்கள்
அப்போ இதுன்னு வருமானம் வந்து யாருக்கு?
அது அவையவை தான் போவோம். ஒவ்வொரு இல்லை இல்லை என்னன்னு
இல்லை, இந்த இந்த சிட்டிக்கு தான் போவோமா?
ஏ இப்போ சிட்டிக்கு தான், சிட்டிக்காண்ட சிட்டி தானே பெர்மிட்.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு கடை போடுறாண்டால் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் சிட்டி போவோம். அந்த கடையின் பெர்மிட்டுகள் அந்த இதுகளெல்லாம் போகும் தானே. இந்த எல்லாம் வியாபாரம் நடக்க சிட்டி தானே இது வேறு சிட்டிக்கு.
சிட்டி தான்.
இப்போ இந்த நாங்கள் இப்போ எடுக்கிற டிக்கெட்டில் உள்ள வரி வந்து பெட்ரோலுக்கும் போவோம், ப்ரொவின்சியலுக்கு போவோம்.
ஆ யா
இப்போ இந்த உழைக்கிற கம்பெனி வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுவாங்க, எத்தனை மில்லியன் உழைச்சாண்டு அதுக்கு போவோம்.
ஆ அதுக்கு போவோம் என்ன?
ஏ எல்லா பக்கத்துலையும் அவங்களும் தானே போவோம்.
ஆ யா
டூரிசம் ஒன்று வரைக்கும். இப்போ நேரடியாக அந்தந்த கம்பெனி போனாலும் இப்போ எந்த எல்லா கவர்மெண்ட்லும் தானே போவோம்.
ஆ
அந்த
ஆ அதுதானே என்ன?
ஏ
உங்க பாருங்க தூரத்தில் ட்ரம் பிடி ட்ரம் பிடிச்சி காட்டின பலூன் அமெரிக்காவில். அதாவது வந்து இந்தியத்து மக்களோட ஒத்து போகிறேன் இல்லையோ?
ஒத்து போகிற இல்லைன்ட்டு இல்லை, ஆனால் அவங்க அந்த பெருசாக இந்த இதுகளோட சம்மந்தப்படாமல் தனி செட்டில்மெண்ட் மாதிரி இருக்கிறது.
ஆ அப்படி இருக்கிறதானே?
அதாவது அந்த நவீன இதுகளோட ஜாயின் பண்ணாமல் அந்த நார்மல் இயற்கை வாழ்க்கை.
ஓகே. ஆ இயற்கையான வாழ்க்கை என்ன? ஓகே. அவைகளை தான் இப்போ இவைகள் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர்களாம், விவேகம் நிறைந்தவர்களோ என்ன தெரியாது. எங்களுடைய சாதாரண மக்களோட அவர்கள் ஒத்து போகிற இல்லையா?
இதுதான் போட்டு ஏறுறாங்க,
அவன் உடுப்புகளை பாருங்க, வித்தியாசமாக தான் இருக்குது.
போட்டு ஏறுறாங்க
ஆ
போடுங்க. அதில் அதெல்லாம் இப்போ மேலே அதுக்கால போய் டிக்கெட் எடுத்தோன்னு வந்து அதெல்லாம் ஏறுறது. கீழே ஒரு பக்கத்தால் போக ஒரு பக்கத்தால் வந்து ஏறுறது.
ஆ இதெல்லாம் வேறு அப்புறம். ஓகே okay okay okay.
நானுங்க அவங்கள அதுக்கு இது வச்சுறாங்க எலிவேட்டர் ஃபுல்லாக அமெரிக்கா பக்கம்.
ஓ ஓ
இந்தியாவில் கொஞ்சம் நடக்கணும் கொஞ்சம் இடம் தான்.
ஆ ஹா ஹா
ஏ போயினா மூன்று பேர்
அப்படியாப்பா சொல்லல நீங்கள்
அது இப்படி இது இனி நெக்ஸ்ட் டைம் வேற கிளாப் என்ன?
கேபிளோடு.
இனியும் வேறு வேணாம். அதில் வந்து அதில் அதில்
பாருங்கள், எல்லாருக்கும் சிவப்பு கலரில் ரெயின் கோட் போட்டிருக்குது. இந்த மழைக்கெல்லாம் இணையாமல் இருக்கிறது. இந்த சிவப்பு கலர் வந்து கனடாக்குரியதான். சில நேரங்களில் அதில் பள்ளத்தில் போய் கப்பல் தொலைஞ்சுட்டால் அதுக்காக வேண்டி அமெரிக்கா கப்பலுக்கும் நீலம், இதுக்கு சிவப்பு. என்ன பாருங்க, எந்த பாருங்க, சிவப்பு அங்கிகள் எல்லாம் அணிந்து ரொம்ப அழகாக இருக்கிறார்கள். இவர்களை பற்றி ஒரு சின்ன கேள்வி நடி, இவர்கள் எல்லாம் கம்யூனிஸ்டா இல்லையேனே?
As we make look to port, or the left side of the boat, where we will pass the American Falls.
communist இல்லை, நல்ல வடிவாக இருக்குது. இது கனடிய கப்பலுக்கான உடைகள்.
It can best be described as the American side of Niagara Falls, which in comparison is a smaller waterfall that lies far to the falls and is located between Prospect Point and Luna Island.
அங்கே பாருங்க, அங்காலே இருக்குது American கப்பல்.
According to scientific study and historical research, it has been concluded that the American Falls will eventually transform into a succession of descending rapids due to natural forces of erosion.
American கப்பல் நீல உடையில வழிகிட தயாராக இருக்குது. அதே மாதிரி மேலே balloon ஒன்று பறந்து கொண்டு இருக்குது. அதாவது வந்து yeah
The high flow rate of water causes the fall of large sections of bedrock from the American Falls, which is composed of soft shale and limestone. Though the height of the American Falls is higher than the Canadian counterpart, no daredevil ever preferred to go over the American Falls.
இப்போ நாங்கள் இந்த
All stunts were performed from the Canadian Horseshoe Falls, which is more popular with its immense water flow rate and shape.
ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி, ஆனால் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் ஒன்று பாருங்க. அதுக்கு பக்கத்தால் கப்பல் போய் கொண்டிருக்குது.
The height of the American Falls stands at a hundred eighty feet or fifty-six meters. It is located on the American side, just to the right of the American Falls, separated by Luna Island, much larger and separates the American and Bridal Veil Falls from the Canadian Horseshoe Falls.
எல்லாருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. நாங்கள் இப்போ Niagara இப்போ சுற்றி பார்த்த நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால்,
The height of Bridal Veil Falls is one hundred eighty-one feet or fifty-five meters and remains the smallest waterfall compared to its two counterparts.
நயகராவிலே படகு பயணம் செய்கிறோம், கப்பல் பயணம் செய்கிறோம். என்ன கப்பல் பயணம் செய்கிறோம். நான் இதுக்கு முதலே இங்கே இந்த இவர்களுடைய ஆடைகள் அணிகலன்களை எல்லாம் பார்த்து காட்டி பார்த்து நான் இது நயகராவில் கப்பல் பயணம், சரிதானே? அப்போ பாருங்க, நாங்கள் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு போவோம்.
அதான் வீட்டு போகணும்.
எவ்வளவா அழகும் இயற்கை கொண்டு பார்த்தீங்களே. இதில் என்ன காட்ட முடியலை உங்களுக்கு. இங்கே பாருங்க, அந்த தண்ணியின் வேகம் வந்து முன்னுக்கு இருக்கிற ஆட்கள் இந்த ட்ரெயின் கோட்டை எல்லாத்தையும் இந்த அடிச்சு தள்ளுது என்ன பறக்குது. இப்போ இந்த கப்பல் தரிச்சு நிற்குது இந்த இதை பார்க்கறதுக்காக வேண்டி. ஏன்னா யா தெரியாம தெரியல.
இன்னைக்கு அடிக்க போ தண்ணி தண்ணி அடிக்க போய்.
ஆ ஆ
திருப்புறாங்களோ கிடக்கா? திருப்பதா இல்லை இல்லை என்ன திருப்ப இல்லை.
என்னன்னு தெரியல.
ஓகே திரும்புதா அப்படியே பிடிச்சீங்கன்னா அப்படி ஃபுல்லாக அப்படியே வரும். இங்கே இருந்து அங்கே மட்டும் எனி தண்ணி வராது,
சரி வராதானே.
எனி வராது.
பாருங்க, இந்த அலை, இந்த அலைய இந்த நீர்வீழ்ச்சி இந்த வேகம் எங்களை போட்டு நல்லா நனைச்சி விட்டு விடுதானே. தலைக்கு குடை பிடிக்க சொல்லி தந்தவே இது பிடிக்க சொல்லி நான் போட இல்லை, அது பரவாயில்லையே. பாருங்க, இதில் ஒரு கப்பல் ஒன்று போகுது. இதுதான் அந்த அமெரிக்கா கப்பல், நீல கலரில் போகுது பாருங்க. இந்த அமெரிக்கா கப்பலும் இது வந்து எங்கண்ட ஒரு canada கப்பல் எல்லாம் சேர்ந்து போகுது. அங்கால ஒரு இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்ன பாருங்க, அமெரிக்கா பகுதி. அமெரிக்காவில் இருந்து மக்கள் எதுக்கு இங்கால வந்து இந்த இதை ரசிச்சு கொண்டிருக்கிறேன் என்ன எதை இந்த அலையையும் இந்த நீர்வீழ்ச்சியையும் இந்த நீர்வீழ்ச்சி நுரைகளையும் ரசிச்சு கொண்டிருக்கேன். நான் கதைக்கிறவங்களுக்கு கேட்கும் என்ன தெரியாது, மைக் வேலை இல்லையா, இவ்வளோ சத்தம் இல்லை. ஆ
தூரத்துல ரெண்டு தெரியல.
ஆ இதில் இவரான் நின்று பார்க்குறேன் இல்லையே. அருமை அருமை அருமை. இங்கே பாருங்க,
ஏன் அது வந்து பெரிய இது.
இங்கே மேலே மக்கள் இருந்து பார்க்குறேன், அமெரிக்கா சைடில் இருந்து.
இது ஒவ்வொரு செகண்டுக்கு அவ்வளோ தண்ணி விழுதுன்னு சொல்றாங்க.
இதில் பாருங்க, கப்பலில் ஏறுறதுக்காக வேண்டி மக்கள் வெயிட் பண்ணுங்கன்னா ஒரு பகுதி இறங்குது, மற்ற பகுதி ஏறுறதுக்கு வெயிட் பண்ணுது.
கனடியன் வந்தா அமெரிக்கன் கப்பல் அதுக்கு நிக்குது. அப்போ ஒவ்வொன்று மாதிரி ரெண்டு ரெண்டாங்க அந்த அந்த அலையக்க முட்டு பட்டுருமில்ல உடனே கிட்ட நிக்கல அலை ரெண்டு போய்.
நல்லா நனைஞ்சு போனீங்கள். இந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க இருக்கா, என்ன மாதிரி அனுபவம் இருந்தது இந்த கப்பல் பிரயாணம்?
நல்லா நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்காண்டு இப்படி நனைஞ்சிருக்கிறீர்கள். நனைஞ்சா நான் ஆ
இயற்கையில ஒரு
இயற்கையிலே ஒரு குளிர்ச்சி.
இயற்கையில இங்க தண்ணி கிடைக்காது.
ஆ அப்போ இவர் தான் எங்களை கூட்டிக்கொண்டு வந்த எப்படி இருக்குது பிரயாணம்?
நல்லா இருக்கு.
நல்லா கூட்டி வந்து நனைய வச்சுட்டியல்.
வளமையா வந்தா நிறைய தான் வேணும்.
அன்பு மலையிலே பாருங்க, எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிற வழியில் இறங்கி போகிறதுக்கு.
இப்ப நீங்க அமெரிக்கால நிக்கிறீங்களே, எந்த மழை மிடில் தாண்டிட்டீங்களே கடல்ல.
ஆ, இப்ப அமெரிக்காலையா? ஆ,
யா நாங்கள் அமெரிக்கா
அமெரிக்கால நிக்கிறீங்க இப்ப.
அமெரிக்காவில் நிற்கிறோம். அதாவது வந்து
சரி, மேல பாலத்துல அரை அரைவாசி கிஞ்சி நிக்கிறேன்.
யா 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 அமெரிக்காவில் நிற்கிறோம் பாருங்க.
இங்க அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது வருகிறது என்ன?
இங்கே பாரு, அதுக்குள்ள ஒரு சின்ன என்ன அமெரிக்காவில் நிற்கிறோம். அதாவது வந்து நடு சென்டர் இது. இது வந்து அமெரிக்காவுக்கு போகிற பாலம் canada வில்.
As we approach the dock, please do not move about the vessel and refrain from using the stairs until the vessel is secure.
இப்போ வேறு என்ன, நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிக்கிறோம்.
Once alongside the dock, our crew will direct you to either the forward or rear gangway for disembarking.
கப்பல் கரை நெருங்குகிறது. நல்லா நனைஞ்சு குளிர்ந்து,
Check to make sure you have all your belongings and proceed to exit the vessel. Visit our Miss Deer gift shop for those last-minute items, or join us dockside at the Riverside Patio Bar and Grill and enjoy Niagara wines, craft beer, and a selection of delicious entrees, snacks, or sweets.
அதாவது வந்து தொலைபேசி திரைகள் எல்லாம் இந்த நீர்வீழ்ச்சியின் படிவுகள் எங்களை கண்ணாடிகளையும் படிஞ்சிருக்குது.
On behalf of Captain and crew,
அப்போ நாங்கள் இப்போ அமெரிக்காவில் இருந்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.